கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது நம்ம பாத்தீங்கன்னா சிறப்புக்குரிய நாட்களை வந்து அடைந்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப பிரத்யேகமான, ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ரகசியமான ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு கற்றுத்தரப்போறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து அவங்களுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அவர்கள் மூலமாக உலக உம்மத்துகளுக்கே நமக்கு இது தெரிய வந்திருக்கு. இதை நீங்க ஓதி விட்டால் போதும், அது எப்பேற்பட்ட தேவையாக இருந்தாலும் இதனுடைய சக்தியின் காரணமாக உங்களுக்கு அந்த விஷயம் நடந்தேறியே தீரும்னு சொல்லலாம். இதை ஓதிட்டா சரி, எப்பேற்பட்ட சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது சுமூகமாக மாறும். அதனுடைய பதிலை நீங்க கட்டாயம் கண்கூடாக பார்த்தே தீருவீங்க. இப்ப நம்ம இந்த அறிவிப்பை பார்க்கலாம். இந்த அறிவிப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும்னா, இதே மாதிரி நம்ம ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு துவாவை கற்றுக் கொடுத்திருப்போம். ஒரு 5 வரிகள்ல ஒரு துவாவை கற்றுக் கொடுத்திருப்போம். அதை ஓதி ஒரு அடியான் எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்த்தா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரொம்ப யோசிச்சு கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொரு அறிவிப்பு வந்திருக்கு. ஆனா இது இஸ்மு, இது துவா கிடையாது. அந்த அறிவிப்பு வேற, இந்த அறிவிப்பு வேற. நீங்க ரெண்டும் ஒண்ணுன்னு நினைச்சுக்கோனா, அதுல நம்ம துவாவை சொல்லி கொடுத்திருப்போம், இதுல இஸ்மையை சொல்லி கொடுத்திருப்போம். இதுவும் பாத்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவங்களுக்கும் மத்தியில நடந்த ஒரு நிகழ்வோடு சேர்த்து இந்த அறிவிப்பு வருது. அதுல அருமையான 3 இஸ்முகள் ஒளிந்திருக்கு. ரொம்ப இலகுவான இஸ்முகள், நல்லா பாத்துக்கோங்க. துவா மற்ற விஷயங்கள்லாம் கூட வந்து நமக்கு சிரமமா இருக்கும். ஆனா இஸ்முகள் மட்டும் நமக்கு சிரமமா இருக்காது ஓதுறதுக்கு. ஏன்னா அதெல்லாம் ஒரு ஒரு வார்த்தையா இருக்கும். ஓதவே தெரியாதவங்க கூட அதை ஈஸியா ஓதிடலாம். நிறைய பேர் வந்து ஈஸியா அமல்கள் சொல்லுங்கன்னு சொல்றதுனாலதான் நாம இந்த அமலை வந்து கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. இப்ப அந்த அறிவிப்பை பார்த்துட்டு அதுலயே அந்த அறிவிப்போடு அந்த இஸ்மும் சேர்ந்து வரப்போகுது. முதல்ல பாத்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ்காணும் துவாவை ஓதி கொண்டிருந்ததை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துவாவை சொல்றாங்க. அந்த துவா தான் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி இஸ்மிக தாஹிரி தையிபில் முபாரக்கில் ஹப்பி இலைக்கல்லதி இதா துஈத பிஹி அஜப்த வ இதா சுஹில்த பிஹி அஹ்தைத வ இதஸ் துர்ஹிம்த பிஹி ரஹ்மதிக ரஹிம்த வ இதஸ் துஃப்ரிஜ்த பிஹி ஃபர்ரஜ்த அப்படிங்கக்கூடிய ஒரு துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப நாளா ஓதி வந்திருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டிருக்காங்க. இப்ப நான் உங்களை இந்த துவாவை ஓத சொல்லல, நான் உங்களுக்கு இஸ்மு தான் சொல்ல போறேன். அதனால ஓத தெரியாதவங்க இந்த துவாவை தமிழ்ல கொடுங்கன்னு கேட்க தேவையில்லை. நம்ம அந்த இஸ்மை மட்டும் கடைசியில கொடுத்துருவோம். ஆனா இந்த துவாவை ஓதுறது தான் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பாக்குறாங்க. பார்த்துட்டு அப்பதான் அந்த இஸ்மை கேட்கிறாங்க. ஏன் அந்த இஸ்மை கேட்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த துவால வரக்கூடிய அர்த்தமே என்னன்னா, யா அல்லாஹ், நான் உன்னிடம் உன்னுடைய பரிசுத்தமான உயர்ந்த பரக்கத்து பொருந்திய உனக்கு மிகவும் பிரியமான திருநாமத்தை கொண்டு கேட்கிறேன். என்ன சொல்றாங்க? உனக்கு ரொம்ப பிடிச்ச பர்க்கத்தான அந்த திருநாமம் இருக்கும் பாரு, அதை கொண்டு நான் உன்கிட்ட கேட்கிறேன். அந்த திருநாமம் எத்தகையது என்றால் அதன் பொருட்டால் உன்னை அழைத்தால் நீ அவசியம் முன்னோக்குகின்றாய், அதை நீ கண்டிப்பா நீ கவனிக்கிற. மேலும் அதன் பொருட்டால் உன்னிடம் கேட்டால் நீ அவசியம் கொடுக்கிறாய், இன்னும் அதன் காரணமாக நீ கொடுத்துருவ. மேலும் அதன் மூலம் உன்னிடம் இரக்கம் காட்டுமாறு கூறப்பட்டால் இரக்கம் காட்டுகிறாய். அதை கூறி நம்ம அல்லாஹ்விடத்துல கருணையை கேட்டா அல்லாஹ் கருணையை கொடுக்கிறான். மேலும் அதன் மூலம் உன்னிடம் விசாலமாக்குமாறு கூறினால் நீ விசாலமாக்கிறாய். விசாலம்னா பரக்கத்தாக்குறாய் அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட திருநாமத்தை கொண்டு உன்னிடத்துல கேட்கிறேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இதை தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு என்ன டவுட் வருதுன்னா, அப்ப அது எந்த இஸ்மு, அந்த இஸ்ம கூறுனா இது எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்துருவானா, அந்த இஸ்மு என்ன நாம தெரிஞ்சுக்கணுமே, அதை தெரிஞ்சு நாம கேட்கணுமேன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த திருநாமத்தை கூறி துவா செய்தால் அல்லாஹ் நிச்சயம் ஏற்றுக்கொள்வானோ அந்த திருநாமத்தை எனக்கும் கற்றுக் கொடுத்து விட்டான் என்று உனக்கு தெரியுமா என்று கூறினார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்துல, நான் வந்து சொல்லுவேனே அந்த ரகசியமான திருநாமம்ட்டு அது எனக்கு அல்லாஹ் இப்ப கற்றுக் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே அதை கேட்டுட்டு நான் யா ரசூலுல்லாஹ், தங்கள் மீது என்னுடைய தாய் தந்தை அர்ப்பணமாகட்டும், அந்த திருநாமத்தை எனக்கும் கற்றுக் கொடுங்கள் என்று கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷாவே, அதை உனக்கு கற்றுக் கொடுப்பது ஏற்றமானதல்ல என்று கூறினார்கள். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நான் இதை கேட்டு ஓரமாக ஒதுக்கி உட்கார்ந்து கொண்டேன். சிறிது நேரத்துக்கு பின் எழுந்து நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையில் முத்தமிட்டு, யா ரசூலுல்லாஹ், அதை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறினேன். அதற்கு நான் உனக்கு அதை கற்றுக் கொடுப்பது நல்லதல்ல என்று கூறிவிட்டு, ஏனென்றால் அதன் மூலமாக நீர் உலக விஷயங்கள் ஏதாவது ஒன்றை கேட்பது உனக்கு நல்லதல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் அங்கிருந்து எழுந்து சென்று விட்டேன். எழுந்து நான் ஒது செய்து தொழுது விட்டு நான் இந்த துவாவை ஓதினேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவங்க மறுபடியும் போய் கேட்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரெண்டு தடவை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக விஷயத்தை நீ கேட்டேன்னா அது உனக்கு கிடைச்சிரும், அது வந்து ஏற்புடையது கிடையாது, நீ மறுமைக்காக மட்டும்தான் கேட்கணுங்கிறதுக்காக நான் அதை உனக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் அவங்க என்ன பண்றாங்க, வருத்தம் ஆயிட்டாங்க. ரெண்டு தடவை கேட்டு நமக்கு அது தெரியாம போச்சேன்னு சொல்லிட்டு தொழுகிறாங்க. உதவி செஞ்சுட்டு தொழுதுட்டு அல்லாஹ் இடத்துல துவா செய்யறாங்க. அந்த துவா தான் இது. அல்லாஹும்ம இன்னி அது ஊக்கல்லாக வ அது ஊக்கர் ரஹ்மான வ அது ஊக்கல் பர்ர ரஹீம வ அது ஊக்க பியஸ்மாயிக்கல் உஸ்னா குல்லிஹா மா அலிம்து மின்ஹா வமாலம் அஹ்லம் அன் தகுஃபிரலி வ தருஹமணி அப்படின்னு சொல்லி இந்த துவாவை ஓதுறாங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய இஸ்மு வந்து பாத்தீங்கன்னா இந்த துவாக்குள்ள இருக்குது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் கேட்ட இந்த துவாவை கேட்டு அதிகமாக சிரித்து கொண்டார்கள். சிரித்து விட்டு சொன்னாங்க, நீ எந்த திருநாமத்தை ஓதி அல்லாஹ்வை அழைத்தாயோ அதுலதான் அந்த விசேஷமான திருநாமம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த துவாக்குள்ளதான் அந்த திருநாமம் இருக்கு. இப்ப நமக்கு அந்த திருநாமத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த துவாவுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யா அல்லாஹ், நான் உன்னை அல்லாஹ் என்று அழைக்கிறேன், மேலும் அர் ரஹ்மான் என்றும் அழைக்கிறேன், மேலும் நல்லது செய்யக்கூடிய ரஹீம் என்றும் அழைக்கிறேன், மேலும் நான் அறிந்த அறியாத உன்னுடைய அனைத்து அழகிய திருநாமத்தை கொண்டும் அழைக்கிறேன், நீ என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, என் மீது அருள் புரிவாயாக அப்படின்னு கேக்குறாங்க. இதுல முதல் 3 வரியில பாத்தீங்கன்னா, நான் உன்னை அழைக்கிறேன் அழைக்கிறேன்னு சொல்லி 3 தடவை வந்து 3 பெயர்கள் கூறி அழைக்கிறாங்க. அந்த 3ல ஒண்ணுதான் அந்த ரகசிய திருநாமம். என்னென்ன ரகசிய திருநாமம்னு பாருங்க. நான் உன்னை அல்லாஹு என்று அழைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப முதல் திருநாமம் அல்லாஹு அப்படிங்கக்கூடிய திருநாமம். நம்ம அல்லாஹுவே அல்லாஹுன்னு சொல்லிதான் அழைக்கிறோம், அது அவனுடைய ஒரு திருநாமம். அப்ப அந்த திருநாமம் அல்லாஹுவாக இருக்கலாம். அடுத்தது இரண்டாவது லைன் பாருங்க, மேலும் ரஹ்மான் என்று அழைக்கிறேன். ரஹ்மான்னா என்ன அர்த்தம்? அருள் புரிபவன் அர்த்தம். அது வந்து அல்லாஹுடைய ஒரு இஸ்மு தான். அதனால அந்த அர் ரஹ்மான் அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த திருநாமமாக இருக்கலாம். அடுத்தது மூன்றாவது லைன் பாருங்க, அதுல வந்து நான் உன்னை ரஹீம் என்று அழைக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. ரஹீம் அப்படின்னா கிருபையுடையவன் அர்த்தம். ரஹீம் அப்படிங்கிறதும் அல்லாஹுடைய ஒரு திருநாமம். அப்ப மூன்றாவதாக ரஹீம் என்று அழைக்கிறேன்னு சொல்லிட்டு மிச்சம் இருக்கிறதெல்லாம் துவா. அப்ப இந்த 3 வார்த்தை இருக்கு பாருங்க, அல்லாஹு, அர் ரஹ்மானு, அர் ரஹீமு, இந்த மூன்றுலதான் அந்த ஒரு திருநாமம் இருக்குன்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவுக்கு கூறிவிட்டு அவங்க வந்து ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கூறிவிட்டு சிரிச்சாங்களாமா. அப்ப இந்த 3 வார்த்தையில ஏதாவது ஒரு வார்த்தை நம்மளுடைய துவாக்களை மறுக்காமல் கபுல் செய்யக்கூடிய வார்த்தையா இருக்கு. அதாவது ஒரு அடியான் இந்த மூன்றுல ஏதாவது ஒன்னை ஓதி விட்டாவே அது நிறைவேற்றப்படும் அர்த்தம். ஆனா அது எந்த ஒண்ணுன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லல, அது ஒரே ஒரு வார்த்தை தான். அதனால நீங்க இந்த 3 இஸ்மியுமே ஓதி துவா செய்யணும். யா அல்லாஹு, யா ரஹ்மானு, யா ரஹீமு அப்படியும் ஓதலாம். இல்ல அல்லாஹு அர் ரஹ்மானு அர் ரஹீமு அப்படியும் ஓதலாம். இதை ஓதி நீங்க துவா செய்யுங்க. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நேரம் காலமெல்லாம் இல்ல, நம்ம வந்து அதிகமாக தொழுகைக்கு பின்னாடிதான் நம்ம துவா செய்வோம். அப்படிங்கறனால தொழுது விட்டு நீங்க என்ன பண்ணுங்க, இந்த நாட்கள்ல இந்த 3 இஸ்முகளையும் என்ன பண்ணுங்க, குறைந்தது ஒரு 10 முறையாவது கூறி அல்லாஹுவை அழைத்து விட்டு நீங்க என்ன பண்ணுங்க, துவா செய்யுங்க. அது உங்களுடைய எந்த துவாக்களாக இருந்தாலும் மறுக்கப்படாமல் கபுலாக்கப்படும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க சும்மா வந்து துவா செய்யும் போது கூட, அதாவது வாங்கு சொன்னதுக்கு பின்னாடி துவா செஞ்சாலும் கூட இந்த இஸ்முகளை ஓதி விட்டு துவா செய்யுங்க. எல்லா நாட்களுமே இதை செய்யலாம். அதுலயும் பிரத்யேகமான சிறப்புக்குரிய நாட்கள்லாம் நம்ம நெருங்குகிறோமே, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த நாட்கள்ல இன்னும் பிரத்யேகமாக நீங்க செய்யலாம். ஏன்னா வந்து அந்த நாட்கள் பொதுவாகவே ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஒரு நாள் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள், ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா வாரத்திலேயே வைத்து சிறந்த நாள். அவ்வளோ ஸ்பெஷலா இருக்கும் போது அந்த ஸ்பெஷலான நாள்ல ஒரு ஸ்பெஷலான இபாதத்தை செஞ்சு நம்ம வந்து துவா செய்யும் போது அது இன்னுமே ஸ்பெஷல் ஆகும். இதை ஓதினால் அல்லாஹ் மறுக்காமல் கொடுப்பான்னு சொன்னதுனால முதல் தடவை ஓதுன உடனே கூட அல்லாஹ் கொடுத்து விடலாம். அப்படி இல்லாட்டினா நீங்க திரும்ப திரும்ப அதை விடாமல் ஓதுனீங்கன்னா சீக்கிரமாகவே அது ஓரிரு நாட்கள்லயே உங்களுடைய அந்த காரியம் நடந்து கிடைக்கும்.